Aadhesh ஆன்மீக நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் இன்றைய ராசி பலனை பார்ப்போமாக. சோபகிருத வருஷம் மாசி மாதம் 12ஆம் தேதி 24/2/2024 சனிக்கிழமை. இன்று பௌர்ணமி திதி மாலை 6:51 வரைக்கும் பௌர்ணமி திதி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் மக நட்சத்திரம் இன்று இரவு 11 மணி வரையில். யோகம் அதிகண்ட யோகம், கரணம் பவகரணம். இன்றைய தினம் மாசி மகம் பௌர்ணமி தினத்தன்று ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய கிரகநிலைகளை பார்ப்போமாக. மேஷத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய தினம் மாசி மகம். இந்த மாசி மகம் என்றால் ரொம்ப ஒரு அற்புதமான நாள். நம்மளுடைய சொந்த விதமான கர்மாக்கள் விலகி ஞானம் அடைவதற்கான ஞான மார்க்கத்தை அடையக்கூடிய ஒரு நாள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியானால் நம்மளுடைய ஆத்மாவானது அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய மனசோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்து இறை அருளை பெறுவதற்கான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த மாசி மகம். அப்படின்னா நாலு விதமான விஷயங்கள்: தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம். தர்மேன ஞானம், ஞானேன வைராக்கியம், வைராக்கியன ஐஸ்வர்யம். தர்மம் இருந்தால் ஞானம் வரும், ஞானம் இருந்தால் வைராக்கியம் வரும், வைராக்கியம் இருந்தால் ஐஸ்வர்ய கடாட்சம் நம்முடைய பரிபூர்ணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் இது யாரோட கையில இருக்கு அப்படின்னா குரு பகவான் வச்சுருக்கார். அதனாலதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கிரகம் எதுனா குரு தான். அப்பேற்பட்ட இதற்கும் இந்த தினத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, குருவானவர் அனுகிரகம் செய்யக்கூடிய தினத்திலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவம் விலக விலக நமக்கு ஞானமானது கிடைக்கும். அதற்கு என்ன நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா தர்மமா வாழணும். ரெண்டாவது என்ன விஷயம் பண்ணணும்னா வைராக்கியமா இருக்கணும். இந்த வைராக்கியம் அப்படிங்கிறதுனா என்னன்னா செல்ஃப் டிசிப்ளின். இந்த வைராக்கியம்னா என்னன்னா தன்னை தான் சுத்தம் செய்தல், தனக்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்குகள் விலகுதல், தனக்கிட்ட இருக்கக்கூடிய மாயை விலகும் போது இறைவன் நமக்கு அனுகிரகம் செய்கிறார். ஆத்ம ஞானமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி இந்த தினத்திலே செய்யக்கூடிய ஸ்நானங்கள் கங்கேஜ யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. எல்லா விதமான ஸ்நானங்கள் செய்வதால் நமக்கு எல்லா விதமான பாவங்கள் விலகுவதாக வேத சாஸ்திரங்களிலே கூறப்படுகிறது. இந்த நாள் ஸ்நானங்கள் செய்வது மூலமும் தீர்த்த யாத்திரைகள் செல்லும் மூலமும் நமக்கு எல்லா விதமான பாவங்கள் விலகி ஆத்ம ஞானம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக.
மேசராசி. மேசராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். பணம் சம்பாதித்தல், குழந்தைகள் நலன் மேலோங்குதல், குழந்தைகள் கல்வியில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான வழிகளையும் ஈட்டுதல், அப்பா அம்மா குழந்தைகள்கிட்ட நல்ல விதமான சிந்தனைகளை ஊட்டுதல், குழந்தைகளை எந்த அளவுக்கு நம் பரீட்சைகளே பிரதம சிலேஷமாக வருவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றிகரமாக அமைவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். பல நாட்களாக இருக்கக்கூடிய வியாதிகள், பல நாட்களாக இருக்கக்கூடிய எதிர்மறையான பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இந்த நாளிலே. அதற்கான தீர்வும், அதற்கான ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா அந்த வியாதிக்கான கரெக்டான மருத்துவரை அணுகி அந்த வியாதிக்கான மருந்துகள் எடுத்து சரி செய்வதற்கான ஒரு நாள் இந்த நாளாக மாறும். முருகர் வழிபாடு இந்த நாளிலே சிறந்த நாளாக அமையப்பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளது. ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் அற்புதமான தினம். தாங்கள் ஒர்க்கிங் ஹோம், வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறவங்க, வேலைக்கு போகிறவர்கள், இவர்கள் நினைத்தது சற்று தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். சிறுதூர பயணம், ஷார்ட் ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் உங்கள் உத்தியோகத்திலே மேன்மையடையும். சிறுதூர பயணத்தினால் நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும். நண்பர்கள் மூலியமாகவும் சகோதர சகோதரி மூலமாகவும் நிறைய உதவிகள் கிடைக்கப்பெற்று இந்த நாள் மகிழ்ச்சிகரமாக நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். மேலும் இந்த நாளிலே குழந்தைகள் கல்வி மற்றும் குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் சிறுதூர பயணம் மூலியமாக வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மகாலட்சுமி வழிபாடு இந்த நாளிலே சிறந்த செல்வங்களை உங்களுக்கு தரவல்ல நாளாக இருக்கும். மிதுன ராசி நேர்கள். மிதுன ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். தாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான சிந்தனைகள், யோசனைகள், சில சில புது முயற்சிகளுக்கான முடிவுகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமைவதற்கான ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அம்மா கிட்ட கேளுங்க. அம்மாவோட பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி முழுமையாக இருக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் அம்மாவிற்கு ஏற்படும். அதனால் அம்மாவோட பேச்சு கேட்டு இந்த தினத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் வெற்றிகரமாக ஒரு நாளாக அமையப்பெறும்.
வீட்டிலே புதுவிதமான சில சில விஷயங்களை மாற்றுவதற்கான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படும். வீட்டிலே புது சாதனங்கள் அமைத்தல், இல்லத்திலே சிறு சிறு புதிய முயற்சிகளால் மாற்றக்கூடிய கிச்சன் ஐட்டங்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் வாங்குதல், இது அனைத்துமே நல்ல லாபத்தில் முடியக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். விநாயகர் வழிபாடு இந்த தினத்திலே உங்களுக்கு சிறந்த வெற்றியை தரக்கூடிய நாளாக மாறும். கடகராசி. கடகராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். நல்ல சிந்தனை, நல்ல யோசனை, நல்ல குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே சிந்தனை, நல்ல சத்தான விஷயங்களை பேசுதல், பரிமாறுதல், குடும்பத்திலே நல்ல முன்னேற்ற பேச்சு, தாங்கள் சொல்லக்கூடிய அனைத்து விதமான சிந்தனை யோசனைகளையும் ஏற்றுக்கொள்ளுதல், குடும்பத்திலே ஒற்றுமையை மேலோங்குவதற்கான தாங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான சிந்தனைகளையும் அவர்கள் வெற்றி நடையாக எடுத்து செல்வார்கள். மேலும் சகோதர சகோதரியிடம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான கருத்துக்களும் வெற்றியாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் அம்பாள் வழிபாடு இந்த நாளிலே உங்களுக்கு நல்ல நாளாக மாறுவதற்கான அனைத்து விதமான வழிகளும் பிறக்கும். சிம்மராசி. சிம்மராசி நேர்கள் பல நாட்களாக இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கான ஒரு வழி, அந்த வழியை எப்படி திரட்டுவது, கடன் அடைப்பதற்கான மார்க்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், விரயத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து சுப விரயமாக எப்படி இந்த நாளை மாற்றுவது, இந்த விரயம் சார்ந்த சிந்தனைகளே எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்கோ அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சாதானே அந்த விஷயங்களை நம்ம மேலோங்க முடியும். அப்படி எங்கெங்கெல்லாம் நம்ம தேவையற்ற பணங்கள் வெளியே செல்கிறது, பணத்தை ஈட்டுவதற்கான என்ன வழி, இந்த பணத்தை குடும்பத்தை எப்படி நம்ம மேலோங்கி நிப்பாட்டுவது, இந்த மாதிரியான குடும்பம் சார்ந்த விஷயங்களை எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முடிவுகளும் சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு அந்த நல்ல சிந்தனைகள் மேலோங்கி குடும்பத்திலே விரயத்தை கட்டுப்படுத்தி சுப விரயமாக மாற்றுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். கன்னியாராசி. கன்னியாராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். தாங்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அயல்நாட்டு வேலைவாய்ப்பு, அயல்நாடிலிருந்து வரக்கூடிய உங்களுக்கு தேவையான தகுதிகள், அந்த சான்றிதழ்கள், இப்போ விசா என்ட்ரி அப்படின்னா அந்த விசாவுக்கான முயற்சிகள் செய்திருந்தீங்க அப்படின்னா அதற்கான அனுகிரகம், அந்த விஷயத்தை செய்வதற்கான அனுமதி, அயல்நாட்டில் இருக்கக்கூடியவர்களோட தொடர்பு கொண்டு அந்த விஷயத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனை, இந்த மாதிரி எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முடிவுகளும் வெற்றியை தரும். சின்ன சின்ன சிந்தனைகளிலே குழப்பம் ஏற்படும். தாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மாறுபட்டு அமையும். சின்ன சின்ன ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். கரெக்டான இடத்திற்கு செல்வதிலே, கரெக்டான விஷயங்களிலே செய்வதிலே, நல்ல சிந்தனைகள் செய்வதிலே சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். ஆனால் இந்த தினத்திலே நம்ம என்னென்ன வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரைமுறைப்படுத்தி இந்த நாளிலே செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றிகரமாக ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த தினத்திலே மகாலட்சுமி ஆராதனை, பெருமாள் ஆராதனை, நிறைய செல்வங்களை வந்து சேருவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். துளாராசி. துளாராசியை பொறுத்தவரையும் தொழிலிலே நல்ல முன்னேற்ற பாதை, தொழிலே எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முடிவுகளும் நல்ல லாபத்திலே சென்றை அடைவதற்கான ஒரு நாள். நிறைய நாள் நீங்கள் தடையாக வைத்திருந்தக்கூடிய அனைத்து விதமான தொழிலே முன்னேற்றங்கள், முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக ஒரு நாள் இந்த நாள் அமையும். மேலும் தாங்கள் லாபம் ஈட்டுவதற்கான எடுக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகளும் தங்களுக்கு வெற்றியை தரவல்ல நாளாக ஒரு நாள் அமையப்பெறும். இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே சிறு சிறு முன்னேற்றம் அனைத்தும் வெற்றியை தரும். மேலும் முருகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய செல்வங்களை பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு பாக்கியங்கள் நிறைந்த நாளாக அமையப்பெறும். குரு வழிபாடு, குல வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தாங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய பிடித்த தெய்வங்கள், அந்த மாதிரியான தெய்வங்கள் அனுகிரகம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறும். தாங்கள் பல நாளாக எதிர்பார்த்திருந்தக்கூடிய பாக்கியங்கள் நல்ல செய்தியாக வந்து உங்களுக்கு சேரும். எதிர்காலங்களை பற்றி தாங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான முடிவுகளும் வெற்றியை தரவல்ல நாளாக ஒரு நாள் அமையப்பெறும். மேலும் இந்த தினத்திலே தாங்கள் யாத்திரைகள் செல்வது, குளத்திலே ஸ்நானம் செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது மற்றும் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைத்து இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறும். மேலும் முருகர் வழிபாடு இந்த நாளிலே சிறந்த நாளாக அமையப்பெறும். தனுராசியை பொறுத்தவரையும் சந்திராஷ்டமம் முடிந்து மனமகிழ்ச்சியும் மனதிலே நினைக்கின்ற அனைத்து விதங்களையும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். கணவன் மனைவியோடு சேர்ந்து வெளியூர் பிரயாணங்கள் செய்தல், வெளிநாடு செல்லுதல், வெளியூரிலே இருந்து வரக்கூடிய விஷயங்களை கணவன் மனைவி பரஸ்பரமாக செய்து முடிக்கக்கூடிய விஷயங்கள், உத்தியோகத்திலே மேன்மை அடைதல், உத்தியோகத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்து உத்தியோகத்தை மேன்மையாக நடத்தி செய்வதற்கான ஒரு மார்க்கம், இது அனைத்துமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். குருவருளும் நிறைந்த நாள். குரு ஆராதனை, தட்சிணாமூர்த்தி ஆராதனை இந்த நாளிலே சிறந்த மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையும் சந்திராஷ்டம தினம். புதுவிதமான முயற்சிகளில் எதுவும் ஈடுபட வேண்டாம். புதியதாக செய்யக்கூடிய விஷயங்களை சற்று யோசித்து சற்று நிதானமாக அந்த விஷயத்தை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கலந்து உரையாடி மற்றவர்களுடன் சஜஷன் கேட்டு இந்த விஷயத்தை செய்தால் மிகவும் நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக மாறும். மன உளைச்சல், உடம்பு கொஞ்சம் சோர்வின்மை, உடல்நிலை சற்று பாதிப்பாக இருத்தல், இந்த மாதிரியான கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்டடாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் இந்த தினத்திலே நிறைய இறை வழிபாடும் இறை சார்ந்த விஷயங்களும் தீர்த்தம், யாத்திரை இந்த மாதிரியான விஷயங்களிலே தாங்கள் முழு கவனங்களை செலுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மாறி எல்லா விதமான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான நாள். மனமகிழ்ச்சிகள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். இந்த நாளிலே பல நாட்கள் நீங்கள் தீட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த நாளிலே ஒற்றுமையாக சேர்ந்து பல விஷயங்களை செய்து அந்த விஷயங்கள் மூலியமாக நிறைய வெற்றிகள் தரவல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் உடல் சோர்வு, மனசோர்வு, சிறு சிறு உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் இன்று தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாளாக கிடைக்கும். குடும்பத்திலே சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையிலே நல்ல மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குழந்தைகள் நலனிலே அக்கறை தேவை. குழந்தைகளை கவனமாக பார்த்து அனைத்து விதமான விஷயங்களையும் செய்ய வைக்க வேண்டும். குழந்தைகள் படிப்பிலும் குழந்தைகள் எங்கேயும் செல்லும் போதும் அவளை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். மேலும் உடல் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு உபாதைகள் இருந்தாலும் அதை உடனடியாக கவனித்து குழந்தைகளை நல்ல ஆரோக்கியமாக சக்தியாக வளர்த்தல் அப்படிங்கிறதுல கவனம் தேவை. மேலும் கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை இறை வழிபாடு மூலியமாக செய்து புனிதமாக இந்த நாளை குரு வழிபாடு மூலியமாகவும் புனிதமான நாளை இந்த நாளாக மாற்றிக்கொள்ளவும். 12 ராசிகளுக்கான ராசி பலனை இன்றைய பார்த்தோமாக. மேலும் நமது ஆன்மீக aadhesh aanmeegam சேனலில் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் புது புதுமான விஷயங்கள் தாங்கள் கொடுக்கக்கூடிய அன்னன்ட்டு கமெண்ட் கேள்விகளுக்கும் புது புதுமான விஷயங்களை செய்து தாங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்டை தெரிவிக்கவும். நன்றி, நமஸ்காரம்.